இன்னொரு கட்சியில் நாங்க தலையிடணுங்கன்னா அது எங்க வேலையே கிடையாது. எதுக்கு எங்க வேலை? மரியாதைக்குரிய அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எதிர்கட்சி தலைவராக உள்துறை அமைச்சர் ஐயாவை போய் பார்க்கறாங்க, பேசிட்டு வர்றாங்க. நாங்க எப்ப இன்னொரு கட்சிக்குள்ள நாங்க பூந்து அதே வேலை கிடையாது. அண்ணே, 2021ல இருந்து இந்த ஸ்டாண்டை நான் சொல்றேன், மேல இருந்து பாரதிய ஜனதா கட்சி இன்னொரு கட்சியை அழித்து வளரும் என்று நினைத்தால் பாரதிய ஜனதா கட்சியும் அழிந்து விடும் என்று தொடர்ந்து சொல்லியிருக்கேன். ஆர்கானிக் குரோத் தான் பாலிடிக்ஸ்ல நிற்கும். பாரதிய ஜனதா கட்சி எந்த ஒரு கட்சியும் அழிச்சு வரமாட்டோம், எந்த ஒரு கட்சியும் மேனிபுலேட் பண்ணி வரமாட்டோம். ஜனநாயகம் என்பது 2000 வருஷமா இருந்துச்சு, இன்னும் 10,000 வருஷம் இருக்கும். அதனால் நாங்கள் எந்த கட்சி தலைமை கிட்ட எங்கேயும் போக மாட்டோம். யாரோ பிளைட் ஏறி வர்றாங்க, யாரோ யாரையோ பாக்குறாங்க, அதனால் உங்களுடைய முடிச்சுக்களுக்கு நான் எப்படி பதில் சொல்ல முடியுங்கன்னா, எடப்பாடி அண்ணனை பத்தி நான் சொல்லிட்டேனே, மரியாதைக்குரிய எதிர்கட்சி தலைவர், அந்த கட்சியினுடைய பொதுச் செயலாளர், அவங்க தொண்டர்களோட கட்சி நடத்துறாங்க, அவங்களுக்கு இருக்கக்கூடிய கோர்ட்டு கேஸ் அவங்க பிரச்சனை. இதுல எங்களுடைய பாத்திரம் எங்க வந்துச்சுங்கன்னா?